Mullivaikkal நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு யாழ். பல்கலைக்கழக மாணவர்கள் உணர்வுபூர்வமான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையில் நினைவாயுதம் கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளனர். குறித்த கண்காட்சி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக வளாகத்தில் இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இறுதி யுத்தத்தில் எமது தமிழ் சொந்தங்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட வரலாற்றினை எமது உறவுகள் அனுபவித்த வலியினை அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து செல்லும் முகமாக இக்கண்காட்சி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் ஸ்ரீலங்கா படையினரால் படுகொலை செய்யப்பட்ட இறுதி நாளான மே 18 நினைவு கூறும் வகையில் யாழ். பல்கலைக்கழக மாணவர்களால் இக்கண்காட்சி வாரம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த கண்காட்சியில் ஸ்ரீலங்கா இனவாத அரசினால் 1980களின் தொடக்கத்திலிருந்து படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்கள், முதியவர்கள், சிறுவர்கள் என பல்லாயிரக்கணக்கான புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக 1985ஆம் ஆண்டு குமுதினி படகில் கொல்லப்பட்டவர்களின் புகைப்படங்கள், அதிலும் குறிப்பாக பச்சிளம் குழந்தை ஒன்றை பல முறை கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட புகைப்படம் கண்காட்சியை பார்வையிட வந்தவர்கள் மத்தியில் பெரும் ரணத்தை ஏற்படுத்தியதாகவும் பலர் கண் கலங்கியதாகவும் அறிய முடிகின்றது. எனவே இந்த கண்காட்சிக்கு தங்களது பேராதரவை தரும்படி பொதுமக்களுக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி பெற்றோர்கள் கண்டிப்பாக தங்களது பிள்ளைகளை கூட்டி வந்து இக்கண்காட்சியை பார்வையிட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதன் மூலமே எதிர்கால சந்ததியினருக்கு எங்களுடைய இனத்தின் பேரழிவையும் வேதனையையும் அவர்களுக்கு உணர்த்த முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர்.